ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி தினம் மிக மிக விசேஷம். ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு வருடமும் எல்லா இடங்கள்லையும் பத்து நாள் கொண்டாடப்படுகிறது. நம்ம ஆலயத்துல பனிரெண்டு நாட்கள் கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா அம்பாளுடைய பனிரெண்டு திருநாமங்கள் இருக்கிறது. அதன் பொருட்டு நம்ம வந்து இந்த ஆலயத்துல பனிரெண்டு நாட்கள் ஆஷாட நவராத்திரி நம்ம வந்து விமர்சையாக கொண்டாடிட்டு வரோம். நம்ம அம்பிகை யாரு அப்படின்னு கேட்டா பராசக்தியினுடைய சேனாதிபதியாக இருக்கின்ற இவளை பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். வராக முகம் கொண்டதுனால வராகி அப்படின்னு நம்ம வழிபடுறோம். சப்த மாதர்கள்ல ஒருத்தியாக வராக முகம் கொண்டவளாக மிகவும் சிறப்பு வாய்ந்தவளாக நம்ம இந்த வாராகி தேவியை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். பஞ்சமி அப்படின்னா பஞ்சத்தை போக்குபவள் அப்படின்னு பொருள். இந்த பஞ்சமி தினத்துல நம்மளுடைய இந்த பஞ்சமி திதி வரும் பொழுது, இந்த பஞ்சமி வழிபாட்டின் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை அம்பாள் கிட்ட சமர்ப்பித்து நம்ம நெய் தீபம் தேங்காயில இலுப்பை எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றியோ நம்ம வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம அம்பாள்கிட்ட வைத்தால் நிச்சயமாக நம்ம கோரிக்கைகளை எல்லாம் அம்பாள் ஏற்று நமக்கு ஏற்ற வரத்தை தருபவளாக இருக்கின்றாள் நம்மளுடைய அன்னை. தோல்வியை துரத்தி எளிதில் நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கின்றாள். வாழ்வின் பஞ்சங்களை நீக்கி அவளை நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால நம்மளுடைய வறுமையெல்லாம் நம்மளுடைய பஞ்சங்களை எல்லாம் நீக்குபவளாக இந்த பஞ்சமி வாராகி நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். மனித உடல் வராக முகம் கொண்டவளாக சப்த மாதர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டவளாக இந்த வாராகி தேவி நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றாள். நம்ம ஆலயத்துல வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல நம்ம வந்து யாகங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது தவிர இந்த ஆஷாட நவராத்திரியில பன்னிரண்டு நாட்களும் நம்ம வந்து காலையில அபிஷேகம், அலங்காரம் அதெல்லாம் பண்ணி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான ஆஹ் அலங்காரங்கள் பண்ணி அம்பாளை நம்ம வந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். மாலையில வந்து யாகங்கள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த யாகத்திற்கு அன்னதானத்திற்கு பொருள் உதவியோ பண உதவியோ கொடுக்கிறவங்க கொடுக்கலாம். யாகத்திற்கு உபயதாரர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம.